சென்றாய நல்லவர் வல்லவர் எல்லாருக்கும் அன்பானவர் இது பின்னாடி இருந்து சொல்ல சொன்னாரு சொல்லிட்டப்பா இல்ல எல்லாருக்கும் கவிதை மாதிரி சொல்லுவீங்களே எனக்கு ஒரு ரெண்டு வார்த்தை கவிதையை போட்டு விட்டீங்கன்னா சரிண்ணா மன்னிச்சுக்கணே எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சென்ராயன் ப்ரெஸ் மீடியா சீனியர் பத்திரிக்கையாளர்களும் ஜூனியர் பத்திரிகையாளர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் மேடையில் வந்து பெரிய பெரிய ஆட்களை ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷன் நல்லா சின்ன வயசுலேருந்து பார்த்தவங்க எல்லோரும் பெரிய மனுஷன் எல்லோரும் இருக்காங்க உண்மையிலே அவங்களெலாம் பார்த்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது குற்றம் தவிர் இந்த குற்றம் தவிரில் வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு சூப்பர் ரோல் கொடுத்துருக்காங்க நானும் பிரமாதமாக பண்ணியிருக்கேன் எல்லோரும் சொன்னாங்க பாண்டுரங்கன் சார் வந்து நான் கேட்ட உடனே வந்து நல்ல நல்ல அமௌண்ட்டு கொடுத்தாரு நல்ல சம்பளம் கொடுத்தாரு உன்லைன்னு எனக்கு மட்டும் கொடுக்கலங்க எல்லாருக்கும் சூப்பராக நல்லா பார்த்துக்கிட்டாரு சாப்பாடு ரூம்பு ஃப்ளைட்டு காரு நல்லா அழகாக பார்த்துக்கிட்டாரு நல்ல மனுஷன் தங்கமான மனுஷன் அது ரங்கன் ரொம்ப சூப்பர் நல்லா நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஹீரோ சார் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணாங்க ஹீரோனி சூப்பராக பண்ணாங்க அண்ணன் சவணை கலக்கிட்டார் ஜார்ஜ் வினோதினி மேடம் நான் டைரக்டர் சார் வந்து கஜேந்திரன் சார் வந்து ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு காட்சியும் வந்து இந்த ஒரு டைலாக் இந்த டைலாக்கில் வேறு ஏதோ ஒன்று போட்டு ஒரு ஐடியா பண்ணி ஒரு சூப்பராக திரைக்கதை வந்து பண்ணிட்டாங்க ரொம்ப படம் நல்லா வந்திருக்கு நம்ம நான் கேட்டேன் இந்த கதை கேட்ட உடனே என்னுடைய ரோல் கேட்டதுக்கப்புறம் இந்த ஷூட்டிங்கெல்லாம் எங்கே இருக்குது நம்ம ஃபுல்லாக முழுக்க முழுக்க இந்த ஊரில் தான் என்ன எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை இல்லை எல்லாம் பெங்களூரில் தான் ஷூட்டிங் அப்படின்னாங்க ஓ பெங்களூரில் தான் ஷூட்டிங்களா சரிங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வந்து ஒரு நாலு வார்த்தை ஏன்னா க பெங்களூருன்னா கன்னடம் இல்லையா அப்போ அந்த கன்னடத்தில் வந்து ஒரு நாலு வார்த்தை நம்ம கற்றுக்கிட்டா அங்கே போய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நாலு வார்த்தை ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு வார்த்தையாக கற்றுக்கிட்டேன் ஏனி பந்தி எள்ளி ஊட்டாய் தியா சென்னைக்கு தேவா யாத்ரு அப்படி இப்படிலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டேன் யாரா ஏன்னா நம்ம கேட்டாங்கன்னா ஒரு மரியாதையாக கன்னடம் பேசுனா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்ல அப்படி நினச்சி நானும் ஒரு நாலு வாரத்தை கன்னடம் கற்றுக்கிட்டு அங்கே போய்ட்டேன் நானும் வந்து அவங்க யாராவது என்கிட்ட வந்து கன்னடம் பேசுனா நானும் கன்னடம் நினச்சிட்டு தான் இருந்தேன் ஆனால் அங்கே போய் ஒருத்தர் கூட கன்னடம் பேசுகிறேங்க எல்லாரும் தமிழ் தான் பேசுகிறாங்க அப்போதான் நினச்சேன் அடடடா நம்ம கற்றுட்டு வச்ச வச்சு இந்த கன்னடம் வந்து வேஸ்டாக போச்சேன்னு உண்மையிலே சொல்கிறேன் அங்கே வந்து பெங்களூரை பொறுத்த வரைக்கும் கன்னடம் மட்டுமே கிடையாது நல்ல அழகாக கன்னடம் பேசுகிறாங்க ஹிந்தி பேசுகிறாங்க தெலுங்கு பேசுகிறாங்க மலையாளம் பேசுகிறாங்க கன்னடம் தமிழ் சூப்பராக பேசுகிறாங்க என்னை போயிட்டு எல் அண்ணா எல்லி இது அண்ணே நீங்கள் அந்த படத்தில் சூப்பராக அழைக்கிறீங்க அண்ணே கூட செல்ஃபி அண்ணே அண்ணே நீங்கள் சூப்பராக பண்ணீங்க எல்லாரும் தமிழை பேச இல்லை நான் உங்களுக்காண்டி தான்டா நான் கனடா கற்றுட்டு வந்தேன் ஏதாவது நான் என்கிட்ட பேச விடுங்கடா பேச விடுங்க பேச விடுங்க அப்படியே யாருமே பேச விடலை அளவுக்கு வந்து தமிழ் மக்கள் வந்து கன்னட மக்கள் வந்து தமிழ் வந்து அழகாக பேசுகிறாங்க தமிழ் மக்களும் வந்து கன்னடா சூப்பராக பேசுகிறாங்க அது அது ஒரு ஒரு இன்டர்வியூவில் கூட வந்து எஸ் சார் வந்து சொல்லியிருப்பார் அதாவது வந்து இது கன்னடா இது மலையாளம் இது தெலுங்கு இது தமிழ் இது ஹிந்தி அப்படின்னு அது முன்னாடி எப்படி இருந்துச்சா எங்கே இருந்துச்சுன்னே தெரியல ஆனால் இப்போ எல்லாமே பேன் இண்டியா இப்போ எல்லாமே நம்ம மக்கள் எல்லாம் ஒன்றாகிட்டோம் அதனால் நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருப்போம் ஜெய்ஹிந்து ஒன்று பிறகு குற்றம் தவிர் இப்போ குற்றத்தை வந்து நம்ம நான் என்ன எனக்கு சொல்ல தெரியாது இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் நிறையா ஊரில் நிறைய இடத்துல குற்றத்தை வந்து அப்படி இப்படி இருக்கு அந்த அங்கெல்லாம் வந்து இருபத்தெட்டு பேரை சுட்டு கொண்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் என்ன மனசாச்சுருக்கேன்னு தெரியல அதனால் வந்து இந்த குற்றத்தெல்லாம் வந்து கொஞ்சம் வேணாம் குற்றமே வேணாம் நம்ம எல்லாமே ஒற்றுமையாக இருக்கும் நம்ம கடவுள் முன்னேற்றத்தில் நம்ம எல்லோரும் ஒன்றா இருக்கோம் எல்லாம் ஒன்றாவே இருப்போம் எல்லா மக்களும் ஒன்று எல்லா சாமியும் ஒன்று அவ்வளோதான் நன்றி வணக்கம் ஜிசு புடி மஸ்து மஸ்து மீண்டும் முக்கா பிள்ள ரகமா கேட்டு ஜனம் ஜெர்பியாக என்ன சொல்லிட்டு போனா தெரியல